Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய அண்ட் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும் ஒரு மட்டன் குழம்பு ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மட்டன் குழம்பு செய்கிறதுக்காக நான் வந்து மண் சட்டி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம ஸ்பைசஸ் வந்து சேர்க்கணும். பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், கொஞ்சமாக கல்பாசி, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா அது வந்து பொரிஞ்சு வர விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த வாசனை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிறனால மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ரெண்டு வந்து கட் பண்ணிட்டு அதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் தக்காளியில வந்து ஒரு மூணு தக்காளி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து மசீர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துச்சு அப்படின்னா தான் அந்த கிரேவியும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா இந்த டைம்ல நீங்கள் கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மசால் பொடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா எண்ணெயிலேயே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் உங்களோட காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் கூட குறைச்சி நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஸோ காரம் எனக்கு கொஞ்சம் தேவை அப்படிங்கிறதுனால நான் இந்த டைமில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலேயே நீங்கள் போட்டு வதக்குனீங்க அப்படின்னா அதோட கலரும் சரி, அதோட டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக வந்து புதினா இலையும், ரெண்டே ரெண்டு புதினா போட்டால் போதும், அதிகமாக போட வேண்டாம். கொஞ்சமாக மல்லி இலை, இது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மஞ்சள், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஆல்ரெடி நான் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அந்த மட்டனை வந்து நம்ம தண்ணியோடையே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மட்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகிறதுக்கு டைம் ஆகும் இல்லையா, அதனால ஆல்ரெடி நான் வேக வச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சட்டியிலேயே போட்டு வேக வைக்கணும் அப்படின்னா குறைஞ்சது நம்மளுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஸோ அதுக்காக நான் குக்கரில் வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ தண்ணி எல்லாமே சேர்த்து நம்ம வந்து இன்னைக்கு மட்டன் குழம்பு தான் செய்கிறோம் இல்லையா, அதுக்காக இந்த அளவுக்கு நம்ம தண்ணி இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் தேங்காய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த குழம்பு அப்படியே நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் நேரம் சிம் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் இறக்கிட்டு அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நான் வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்து தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக நான் கொஞ்ச நேரம் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி மட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு குக்கரில் ஆல்ரெடி வெந்துருச்சு. இப்போ வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இதில் நம்ம வேக வைக்கும் போது இந்த மசாலாவும் சேர்ந்து உங்களுக்கு அந்த மட்டனில் சேரும்போது தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது நான் வந்து தேங்காவையும் அரைச்சதையும் சேர்த்துட்டேன். நான் வந்து ரெண்டு சின்ன பத்த தேங்காவை அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சப்போஸ் தேங்காய் வந்து நீங்கள் தேங்காய் பாலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு உங்களுக்கு அந்த மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வந்து கொதிக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு மட்டன் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் தான் வெந்திருக்கு. ஸோ மிச்சத்தையும் நம்ம வேகணும் இல்லையா, அதனால நல்லா ஒரு மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சோம் அப்படின்னா இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டி போயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இந்த மட்டன் குழம்புக்கு நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வச்சு தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மசாலா வறுத்து அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு இப்படிலாம் நம்ம வந்து செய்வோம். கிராமத்து ஸ்டைல் மட்டன் குழம்பு, எங்கள் பாட்டி செஞ்ச மட்டன் குழம்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி டேஸ்ட் தான் உங்களுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வச்சு நீங்கள் செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளோட ரெசிபி வீடியோ வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் பின் பண்ணி வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். இந்த மட்டன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.